அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு தகவல் தான். ஆக்சுவலி எப்படி பார்த்தீங்கன்னா, ஏழைக்கும் பணக்காரனுக்கும் அதிகாரம் படைத்தவர்களுக்குள்ள வித்தியாசம் இதில் வந்து எனக்கு பார்க்கும்போதே ஆச்சரியமாக இருந்தது. அமெரிக்க அதிபர் Donald Trump இப்போ புதுசாக வந்து பிரசிடெண்ட்டாக வந்திருக்காரு. இதில் என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, உலகையே கட்டி காக்கும் வானளவு அதிகாரம் கொண்டவராக இருந்தாலும் அமெரிக்க அதிபராக இருப்பவர்கள் முன்னாள் அதிபர்கள் யாரும் கார் ஓட்டுவதற்கு அனுமதி கிடையாது. அவர் பதவியில் இருக்கும்போது மட்டுமன்றி அமெரிக்க அதிபர் ஆகிவிட்டாலே அவர் வாழ்நாள் முழுவதும் சாலையில் கார் ஓட்ட தடை. ஆனால் அதே நேரம் பார்த்தீங்கன்னா, அவருக்கு ஓன் ப்ராப்பர்ட்டி, அவருடைய சொந்த பங்களாவில் இடம் இருந்ததுன்னா அங்கே ஓட்டலாம். இவங்க வந்து நம்ம ஒரு நார்மல் பீப்புள்ஸ் மாதிரி ரோட்டில் வந்து வண்டி ஓட்டக்கூடாது. ஸோ இதை ஏன் நான் இப்போ கொண்டு வந்தேன்னா, ஏழ்மையாக இருக்கிறவனுக்கும் அதிகாரம் படைத்தவனுக்கும் பணக்காரனுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் பாருங்கள். நம்மளால் வந்து கார் வாங்குறதே பெரிய கனவாக எத்தனையோ பேர் இருப்பாங்க. ஒரு கார் வாங்கி அதை ஓட்டணுன்றது வந்து கனவாகவே எத்தனையோ பேர் இருப்பாங்க. ஆனால் இதெல்லாம் செய்ய முடியுன்ற இருக்கிற ஒரு இடத்துல ஒரு பர்சனுக்கு வந்து இது எதுவுமே பண்ண முடியாது. ஒரு அமெரிக்க அதிபர் வந்து அவர் டொனால்ட் ட்ரம்ப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய கோடீஸ்வரர். அவர்னாலேயே வந்து எவ்வளோ கோடிக்கணக்கான கார் வச்சுருந்தாலும், என்ன தான் ஏசி போட்டு 2 கோடி காரில் வந்து பின்னாடி உட்காந்துட்டு போனாலும் டிரைவ் பண்ணுறது வந்து அது ஒரு தனி சுகங்க. அது வந்து எப்படி சொல்கிறது, நம்மளுடைய மனசை வந்து சந்தோஷப்படுத்துகிற ஒரு விஷயம். எப்படி டிரைவிங்கை லவ் பண்ணுறவங்களுக்கு அது ரொம்ப தெரியும். ஏழ்மையாக இருக்கிறவனுக்கு வந்து கார் வாங்க முடியல, கோடீஸ்வரராக இருக்கிறவனுக்கு கார் ஓட்ட முடியல. இது வந்து விதி கொடியதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது அந்த விஷயந்தான். இதை ஏன் சொன்னேனாக்கா, அவங்களுக்கு செக்யூரிட்டி ரீசன் தான் சொல்கிறாங்க. அவங்க வந்து ஒரு சரியான காரணத்தை சொல்கிறாங்க. பட் வந்து வித்தியாசம் நான் வந்து எனக்கு புரிஞ்சது என்னன்னாக்கா, எல்லாருக்குமே எல்லா நேரத்துலையும் எல்லா சந்தோஷமும் கிடையாது. குட்டி குட்டி சந்தோஷங்களை வந்து நம்ம வந்து நம்மளுக்கு நிறையா கிடைக்கிது. ஆனால் இந்த சந்தோஷங்களை மிஸ் பண்ணுற எவ்வளோ பெரிய பெரிய ஆளுங்க இருக்காங்க. ஸோ இருக்கிற வரைக்கும் லைஃப்பை என்ஜாய் பண்ணலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.